வணக்கம். தேறாத உடல் தேறுவதற்கு என்ன செய்வது, அதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் எவ்வளோதான் சாப்பிட்டாலும் உடல் தேற மாட்டேங்குதா? இதற்கு நீங்கள் பல நபரிடம் ஆலோசனை கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு சில நபர்கள் இல்லை முக்கால்வாசி நபர்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, அதனுடன் தேன் சேர்ந்து சாப்பிடுங்க என்று சொல்லியிருப்பாங்க. நீங்களும் சாப்பிட்டு அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பார்த்துருப்பீங்க. ஆனால் அது அவ்வளவு பலன் அளித்திருக்காது. ஏனென்றால் பேரிச்சம்பழம் தனியாக சாப்பிட்டால் நூறு சதவீதம் பலன் பெற முடியாது. இதற்கு நாங்கள் பேரிச்சம்பழம் எப்படி சாப்பிட வேண்டும் என்ற ஒரு வீடியோ உள்ள போட்டிருக்கிறோம், அதை பாருங்கள். அந்த வீடியோவின் படி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வாருங்கள். நிச்சயமாக தேறாத உடலும் தேறும். இது உண்மை. நாளைக்கு நாம் பார்க்க இருப்பது மீன் குழம்புகளுடன் கீரைகள் சாப்பிட்டால் ஏற்படும் நோய்களை பற்றி பார்ப்போம்.